ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளவங்க அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் வந்து ஒரு நல்ல ஒரு ஏர்னிங்கான ஒரு ஆப்பு தான். எல்லாத்தையும் யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரி ஒரு ஆப்பு தான். ஏன்னா எல்லாத்தையுமே இப்போ வந்து மொபைல்னு ஒன்று இருக்கும். அது மூலமாக நம்ம வந்து ஒரு ஏர்ன் பண்ணலாம். அது வந்து எல்லாருக்கும் முக்கியமான ஒரு இது ஒரு முக்கியமாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்பாக தான் இருக்கும் நான் நம்புகிறேன். எனக்கு வந்து இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, கரெக்டாக யூஸ் ஆகிட்டு இருக்குது. நீங்களும் யூஸ் பண்ணலாம். நோ இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன்னு இந்த ஆப் யூஸ் பண்ண வேணாம். நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன், வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான டாபிக்னா நம்ம சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணிங்கன்னா தான் நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் ரீச் ஆகும். இந்த ஆப்போட பேர் வந்து TRADGO. இந்த ஆப் வந்து ஒரு முக்கியமான ஆப்பு தான். எல்லாருமே லைஃப்பில் வந்து யூஸ் பண்ண வேண்டிய ஒரு ஆப்பு தான். இது வந்து எப்படின்னா, ஒரு உங்களுக்கு எல்லாருமே மொபைல் வச்சுருப்பீங்க. ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு, ஃபோன் பேசுறதுக்கு, பேமெண்ட் அனுப்புறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆப் வச்சுருப்பீங்க. ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இந்த மாதிரி ஒரு ஆப் வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த ஆப்பில் மட்டும் யூசர்ஸ் மட்டும் ஃபைவ் மில்லியன் யூசர்ஸு இருக்காங்க. அதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இதில் வந்து நம்ம எந்த பேமெண்ட்டும் கட்ட தேவையில்ல. இப்போ வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுவீங்க, மாதம் மாதம் வந்து ரீசார்ஜ் பண்ணுவீங்க. செல்லு அதிகமாக வீட்டில் வச்சுருப்பீங்க. ஒரு ஃபேமிலியில் மினிமம் ஒரு நாலு செல்லு ஃபோ அஞ்சு செல்லு வச்சுருக்கீங்களுக்கு வந்து இது கொஞ்சம் நல்ல ஒரு ஆப்பு. ஏன்னா ஒரு ரீசார்ஜ் வந்து எப்படினாலும் ஒரு ரீசார்ஜுக்கு வந்து கம்பெனி சைட்லேருந்து எப்படியும் ஒரு பேமெண்ட் வந்து அந்த ஆப்புக்கு கொடுப்பாங்க. இப்போ ப்ளே ஸ்டோர்னே வச்சுக்கோங்களேன். ப்ளே ஸ்டோரில் வந்து எல்லா ஆப்புமே வந்து இருந்திருந்தால் அது வந்து இந்தியன் அஃபிஷியல் ஆப்பு தான். அதனால் வந்து அந்த அஃபிஷியல் ஐடிக்குள்ளே வரத்துக்கு அதுக்கான ஒரு பேமெண்ட்டை கட்டணும். இப்போ வந்து ரீசார்ஜ் பண்ணுறோம், அதில் வந்து கூகுள் பே, ஃபோன்பேலாம் இருக்குது. அதுவும் வந்து ஒரு ரீசார்ஜுக்கு அவங்களுக்கு அவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த கமிஷன் போகும். அதே மாதிரியே இதுலேயும் அந்த கமிஷன் வருது. அந்த கமிஷனில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து நமக்கும் கொடுக்குறாங்க, அவங்களும் எடுத்துக்கிறாங்க. ஜிபே பொறுத்தவரையும் அது ரிவார்டு கொடுக்குறேன் ரிவார்டு கொடுக்குறேன்னு ஏமாற்றிட்டு இருக்காங்க. என்ன ஏதோ ஒரு வீடியோவில் ஏதோ இதில் அஞ்சு ரூபா ஆறு ரூபா அப்படின்னு சொல்லி வருது. இதில் அந்த எந்த ஒரு கேஷ்பேக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பேமெண்ட்டு நீட்டாக கொடுத்துட்றாங்க. இப்போ நீங்கள் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிங்கன்னா ரெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசா. சில டைமில் சிம்முக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட்டு மாறும். இதே வோடாஃபோன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிங்கன்னா ஏழு ரூபா இருபத்தி நாலு பைசா. அந்த மாதிரிலாம் அமௌண்ட்டு வந்து நமக்கு ட்ரேடிங் மூலமாக ட்ரேடிங் மாதிரி நமக்கு ஒரு ஆப் வந்து இப்போ ரீசார்ஜ் பண்ணுறது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போடுறேன், யாராவது ஏழு ரூபா சும்மா கொடுப்பாங்களா? இதே நீங்கள் ஜிபேயில் போடுறீங்க அமௌண்ட் வருமா? ஃபோன்பேயில் போடுறீங்க அமௌண்ட் வருமா? இதே கடையிலேயே போடுறீங்களே அமௌண்ட் வருமா? முந்நூறுரூவா கொடுப்போம், அவங்களுக்கு ஒரு ரூபா சேர்த்தி கூட கொடுப்போம். அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லாமல் ஈஸியாக வந்து அமௌண்ட் எடுக்கலாம். இது வந்து நான் வந்து இதான் வந்து இது வரையும் நான் எடுத்தது. இப்போ ரீசெண்டாக நான் வந்து வோடாஃபோன் மொபைல் தான் வச்சுருக்கேன். அதில் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டேன், ஏழு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா.
வந்துச்சு. அது மூலமாக இந்த மாதிரி ஒரு சின்ன ஏர்னிங் பண்ணலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஆப்பு தெரில, தெரியும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இது யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. என் ஃப்ரெண்டு இதெல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. இதே மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலமாகவும் ஒரு ஆப்பு யூஸ் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் எடுக்கிற மாதிரி, ஸ்கேன் பண்ணுறதுக்கும் அதுக்கான அமௌண்ட்டு கமிஷன்லாம் கிடைக்கும் ஜிபே ஃபோன்பேலலாம். அதே மாதிரி அதுக்கும் ஒரு ஆப் வச்சுருக்கேன். அதை வந்து ஃபுல்லாக நம்மளால் எடுத்துக்க முடியாது. ஃபேஸ்புக்கு, மீஷோ, அந்த மாதிரி அமேசான், இந்த மாதிரி இதில் வந்து நாம் ஒரு இந்த கார்டாக எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆஃபர் கார்டாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி ஆப்லாம் வேணும் அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இல்லைனா கமெண்டில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன். போட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். இந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகே கைஸ், இந்த ஆப்பு ப்ராப்பராக யூஸ் ஆகிட்டுருக்கு. வேணுன்றீங்க பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நான் தெளிவாகவும் சொல்லிடுறேன், சரிங்களா? சரி கைஸ், இது ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோக்குள்ளே பார்க்குறேன். மறக்காமல் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கீழே கேளுங்க. இந்த ஆப்பு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதோட பாருங்கள். இருங்க, அந்த ஆப் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரே நிமிஷம் இருங்க. இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும் கைஸ். இதில் வந்து ஆடு மணி, அந்த மணிலேருந்து நம்ம போட்டோமா அதுக்கான அமௌண்ட் வந்து ஜிபேலேருந்து இதுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அதுக்கான ஒரு ஏர்னிங்கும் நம்ம ஜிபேயில் வந்து எதுக்கும் உதவாத ஒரு ரிவார்டுன்னு ஒன்று சொல்லி கேஷ்பேக்குன்னு சொல்லி ஒரு இது கொடுப்பாங்க, அது யூஸ் ஆகாது. இதில் வந்து பஸ் புக்கிங்கு, மொபைல் ரீசார்ஜு, இந்த மாதிரி கேஷு, ரீடீம் கோடு, ஃப்ரீ ஃபயர் விளாட்றவங்களுக்குலாம் ரீடீம் கோடு இந்த மாதிரிலாம் கிடைக்கும். இதில் வந்து ஏர்ன் பண்ணுறது ஈஸி. மேலே இருக்க ஆடு மணி அது மட்டும் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து பத்து ரூபாயிலேருந்து மினிமம் பத்து ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் ஐயாயிரரூவா வரையும் நம்ம வந்து எந்த ஒரு ஒர்க்குனாலும் பண்ணிக்கலாம். இது வந்து அமௌண்ட்டை போட்டு ஜிபே வந்து பாஸ்வேர்டு போட்டிருப்போம், அதோட கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சொன்னால் புரியாது கைஸ். நான் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஒரு இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். மறக்காமல் நம்ம வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye guys.